rishabam வாழ்க்கை சுக்கு நூறாக உடைந்து விட்டது. அந்த வாழ்க்கை மறுபடியும் ஒன்று சேருமா? பழைய நிலைமையை போல் நம்மால் நம்முடைய வாழ்க்கையை வாழ முடியுமா? ரிஷபத்தை பொறுத்த வரைக்குமே கோபுரத்தில் பிறந்து குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். உங்களுடைய சின்ன வயதில் நீங்கள் அனுபவிக்காத சொத்தும் கிடையாது, சுகமும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு உங்களைப் போல கஷ்டப்படுபவர் 12 ராசிலேயே யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பணம் இருந்தாலும் மனதில் நிம்மதி இல்லை. ஒருவேளை உணவை கூட உங்களால் நிம்மதியாக உண்ண முடியாத ஒரு நிலை. 1000 மன அழுத்தங்களை கொண்டு தினம் தினம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையக்கூடிய காலம்தான் இது. இனி நீங்கள் நிம்மதியாக வாழ போறீங்க, அவ்வளோதான். எந்த விதமான கஷ்டங்களும் இனி உங்களுக்கு தொடராமல் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய rishabarasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த வேலை உங்களை தேடி வரும் பொழுது தயவு செய்து, எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு, நான் இல்லைன்னா என்னுடைய குடும்பத்தை யாருமே பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு தயவு செய்து எந்த விதமான காரணங்களையும் சொல்லாமல் அந்த வேலை பின்னாடி நீங்கள் சென்றால் வெற்றி உங்கள் பின்னால் வந்தே தீரும். இத்தனை நாளாக நீங்கள் இந்த வேலைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த தருணம் உங்களின் இல்லத்தின் கதவை தட்டும் பொழுது எந்த விதமான காரணங்களும் சொல்லாமல் நீங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து எதுக்கெடுத்தாலும் கோபப்படக்கூடிய ஒரு குணத்தை விட்டுடுங்க. உங்களின் கோபமே உங்களை அழிக்கக்கூடிய மாபெரும் பிரம்மாஸ்திரமாய் மாறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. வெளியிலிருந்து யாருமே உங்களை அழிக்க வரவே வேண்டாம். உங்களின் கோபமே உங்களை அழித்துவிடும். ஏன்னா இந்த மே மாதத்திற்கு மேலே பல பேர், அதாவது உற்றார் உறவினர்களே உங்களின் கோபத்தை தூண்டுவார்கள். அந்த தருணத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது அமைதியாக இருக்கணும். அதாவது அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் செவி சாய்க்காமல் இருக்கும் பட்சத்தில் உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் யாவும் உங்களை சேர்ந்து அடையாமல் கடந்து செல்லும். மிகப்பெரிய அளவில் இந்த மே மாதத்திற்கு மேலே உங்களின் வாழ்க்கையில் அதிகமாக உழைக்க ஆரம்பிக்க போகின்றீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உடல் சரீரத்தை நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். தயவு செய்து நிறைய மன அழுத்தத்தை மனசில் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அந்த ஒரு நிலையிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். ஏன்னா மற்றவர்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் அவர்களை உடனுக்குடனே சீர் செய்து விடலாம். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகி விட்டீர்கள் அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவதற்கே 10லிருந்து 15 நாட்கள் ஆகிவிடும். நீங்களே உங்களுக்கு மருத்துவர், நீங்களே உங்களுக்கு ஆலோசகர், நீங்கள் மட்டுமே தான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ரண வேதனைகளை சீர் செய்ய முடியும். இனியும் அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு உங்களின் வாழ்க்கையில் முடிவுகளை எடுக்காதீங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களின் வாழ்க்கையை தியாகம் செய்தது வரை போதும். இனியும் மற்றவர்களுடைய விருப்பத்திற்காக வாழ வேண்டாம். முக்கியமாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள் உங்களின் லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய காலம் பிறந்தாச்சு. புதிய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு கனவை மனதில் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த கனவுகள் பலிக்கக்கூடிய காலம்தான் இது. உங்களை ஏளனமாக பேசிய சொந்த பந்தங்கள் முன்னாடி தலை குனிந்து அவமானப்பட்டு வாழ்ந்த நிலை முடிந்து உங்களின் சிரத்தை உயர்த்தி கம்பீரமாக நெஞ்சை நிமிர்த்தி வாழக்கூடிய காலம் பிறந்தாச்சு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இரவில் நீங்கள் எந்த இடத்துல படுத்தாலும் சரி, படுக்கை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லோரும் தூங்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தூங்கினாலும் சரி, அந்த இடத்தில் தயவு செய்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் படத்தை வையுங்க. நீங்கள் காலையில் எழுந்ததுமே அந்த தெய்வத்தின் முகத்தை பார்க்கணும். முதலில் உங்களின் கண்கள் அந்த தெய்வத்தின் மீது பட வேண்டும். அப்படி படும் பட்சத்தில் உங்களின் மனம் மாபெரும் சக்தியை பெறும். அந்த சக்தியால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற மாபெரும் நம்பிக்கை உங்களின் மனதில் பிறக்கும். மிகப்பெரிய அளவில் அந்த நம்பிக்கையோடு உங்களால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் வெல்ல முடியும். இனி எந்த விதமான தோல்வியும் உங்களை நெருங்கவே நெருங்காது. நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களின் படத்திற்கும் உங்களின் கரங்களால் புஷ்பங்களை வையுங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களா நீங்க மனைவி தான் புஷ்பம் வைக்க வேண்டும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களின் கரங்களால் அந்த புஷ்பங்களை நீங்க தெய்வத்தின் மீது வைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தெய்வத்துடனே நீங்க நெருங்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் அமையும். அப்படி நெருங்கும் பொழுது எந்த விதமான தீய சக்திகளும் கண் திருஷ்டிகளும் பிணிகளும் பீடைகளும் உங்களை நெருங்கவே நெருங்காது. ரிஷபத்துக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்கு. அதாவது நீங்க 10 ரூபாய் சம்பாதித்தால் அதை வெளியில் எவரிடமும் சொல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய லட்சாதிபதியாக உங்களால் ஆக முடியும். இதுதான் சூட்சமுமே. உங்கள் வாழ்க்கையில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை தயவு செய்து வெளியில் சொல்லாதீர்கள். காரணம் என்னன்னா, ரிஷபம்னாலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த காளை, அந்த காளையை இந்த ஜெகமே சேர்ந்து அடக்கத்தான் முயன்று வரும். அப்படி நீங்கள் உங்களுடைய முடிவுகளையும் உங்களுடைய முயற்சிகளையும் வெளியில் சொல்லும் பொழுது அதற்கு ஏகப்பட்ட தடைகளும் ஏகப்பட்ட பொறாமை வாய்ந்த எண்ணங்களும் மற்றவர்களிடையே எழும்பும். அந்த எண்ணங்களே உங்களின் வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கும். அதனால் வீரன் வென்ற பிறகே வெற்றியை கொண்டாடுவான். அதை போலதான் rishabam, நீங்க சாதித்த பிறகு சாதித்ததை பற்றி மற்றவரிடம் கூறுங்கள். கடந்த 3 வருடங்களாகவே சாதிப்பதற்கு முன்பாகவே நீங்க நிறைய விஷயத்தை பல பேரிடம் சொன்னதால் வந்த வினை என்னன்னா, உங்களின் முதுகின் மேல் ஏகப்பட்ட கடன் சேர்ந்துள்ளது. அந்த கடனிலிருந்து இந்த மே மாதத்திற்கு மேல், அதாவது ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் நிச்சயமாக rishabam வெளியே வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களின் சூட்சமம் மௌனம். நீங்க மௌனமாக இருந்தால் இந்த ஜகத்தையே வெல்ல முடியும். இனி எவராலும் உங்களை ஏமாற்ற முடியாது. இத்தனை நாளாக பால் எது விஷம் எது அப்படின்னு தெரியாம ஏமாந்து விட்டீர்கள். அந்த நிலை மாறப்போகுது. இனி ஒருவரை பார்த்ததுமே இவர் நல்லவரா இல்லை தீயவரா அப்படின்னு மிகப்பெரிய அளவில் உங்களால் கண்டறிய முடியும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நள்ளிரவில் அனைவரும் தூங்கிய பின்பு நீங்க பூஜை அறைக்கு சென்று சத்தமே இல்லாமல் கதறி அழுதது அந்த தெய்வத்திற்கு கேட்டுவிட்டது. மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தே தீரும். அந்த சண்முகநாதனுடைய வேல் உங்களுக்கு உறுதுணையாக அனுக்ஷணமும் மாபெரும் பலமாய் உங்களுடனே இருக்க போகுது. நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுடைய இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். அதற்கு பின் உங்களுடைய வாழ்க்கை அந்த முருகனின் நிழலில் இருக்கும். தெய்வத்துடைய நிழலில் நீங்க இருக்கும் பொழுது உங்களை கெட்ட சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் நெருங்குமா? நெருங்கவே நெருங்காது. உங்களுடைய இல்லத்திற்குள்ள நீங்க நுழையும் பொழுது தயவு செய்து காலணிகளை பார்க்கும் வண்ணத்தில் வைக்காதீங்க. உங்களின் இல்லத்திலிருந்து நீங்க வெளியே வரும் பொழுது அந்த காலணிகளை நீங்க பார்க்கும் வண்ணம் வைக்காதீங்க. தயவு செய்து காலணிகளை எடுத்து ஓரமாக வையுங்க. காரணம் என்னன்னா, நீங்க உடலை வருத்தி மனதை வருத்தி செய்யக்கூடிய வேண்டுதல்கள் மூலமாகவும் விரதங்கள் மூலமாகவும் அந்த மகாலட்சுமி தேவி உங்களுடைய இல்லத்திற்குள்ள வரக்கூடிய பல வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அந்த தேவி வரக்கூடிய வழியில் நீங்க செருப்புகளை வைக்கும் பட்சத்தில் அந்த ஸ்ரீதேவி திரும்பி செல்லக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகளும் அமையும். அந்த சூழ்நிலைகளை நாமே ஏன் நம்முடைய அறியாமையால் ஏற்படுத்த வேண்டும்? நீங்க உங்களுக்கு தெரிந்த செல்வாதிபதிகளாக இருக்கட்டும், லட்சாதிபதிகளாக இருக்கட்டும், அவருடைய வீட்டை நெருங்கி கவனித்து பாருங்கள். அவர்கள் அவர்களுடைய வாசலில் நிச்சயமாக காலணிகளை வைத்திருக்க மாட்டார்கள். அதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்து அந்த இடத்தில்தான் காலணிகளை விடுவார்கள். மிகப்பெரிய அளவில் அந்த முறையை இன்றிலிருந்து நீங்க பின்பற்றும் பொழுது உங்களின் இல்லத்தில் செல்வம் தழைத்து விளங்கும். சித்தர்களும் ரிஷிகளும் மட்டுமே அறிந்த மாபெரும் பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு ரிஷபத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா இனியும் rishabam வாழ்வில் கஷ்டப்பட போவதில்லைன்னு தான் அர்த்தம். நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமாக அந்த சண்முகநாதன் உங்களுடனே அனுக்ஷணமும் இருக்கிறான் அப்படின்றத எப்பயுமே மறக்காம இருங்க. நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.